நம்ம பண்ணை இயற்கை அங்காடி 100% இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு 87 54 44 92 99.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from worldwide. avvaiyarpadasalai.org.
ஐயா அவரும் புகார் கொடுத்து விட்டு பாட்டாளி மக்கள் கட்சி அருளோடும் இணைந்து அவர் வந்து ஒரு துணையாக போகிறது போல தான் திட்டமிட்டு வந்திருக்கிறார். இப்போ இன்னைக்கு நேற்று குண்டர் சட்டம் போட்டிருக்கிறாங்க. இது எப்படி, இது என்ன அரசு இப்படி குண்டர் சட்டம்? அப்போ இதுக்கு முன்னால் அல்லவா போட்டிருக்கணும். பிழையாவே பேசுகிறார் என்று ஏற்றுக்கொள்ளும். உங்களுடைய வார்த்தை நான் ஏற்கிறேன், மறுக்கலை. வந்து தனிப்பட்ட முறையில் தாக்கல் தொடுக்காருன்னா சட்டம் எதுக்கு இருக்குது? நீங்கள் அவர் மீது வழக்கு தொடுங்க, வழக்கு தொடுத்து நீதிமன்றத்தை நடத்துங்க. அப்போ விடுதலை சிறுத்தைகள் கொடுக்குற அழுத்தத்துக்கு தமிழ்நாடு காவல்துறை கட்டுப்படுகிறதா என்ற வினா வருது. எனவே வானம் பார்த்த பூமி ராமநாதபுரம், அப்போ ஒன்றுபட்ட ராமநாதபுரம் மாவட்டம் வானம் பார்த்த பூமி. அந்த காலத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள், தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் என்பது ஒடுக்கப்பட்ட மக்கள், உரிமை மறுக்கப்பட்ட மக்கள். அப்படிப்பட்ட சமுதாயத்தில் பிறந்த ஒருவர் மலேசியா சிங்கப்பூருக்கெல்லாம் போயிட்டு வரணும்னா அது நீங்கள் நினை. அப்போ 1957க்கு முன்பே, 55க்கு முன்பே மலேசியா சிங்கப்பூர் போயிட்டு வரணும்னா அவர் எளிய மனிதராக இருக்க முடியாது. அந்த முத்துராமலிங்கம் என்ற காவலரே என்கிட்ட சிறையில் ஏராளமான செய்தி சொன்னார். இமானுவேல் சேகரன் படுகொலையே ஐயா முத்துராமலிங்கம். இது உண்மையில் நீங்கள் சொல்ல சார் தான், இது சாதிய இதத்தை கூர்மைப்படுத்துமே தவிர சாதி கடந்த ஒரு தமிழர்களாக நாம் ஒன்று சேரணும், அது அரசியல் அடிப்படையில் வரணும் என்கிறதெல்லாம் இந்த ரெண்டு பேருடைய வீரவணக்க நிகழ்வுகள் பார்த்தா அது வாய்ப்பே இல்லை என்கிற நிலையை தான் நாம் எடுக்க வேண்டியது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை 1972 மக்கள் திலகம் தொடங்கும் போது தேவேந்திர குல சமுதாயம் மட்டுமல்ல, அடித்தட்டு மக்கள் எல்லாருமே அவருக்கு ஆதரவாக தான் இருந்தாங்க. அடித்தட்டு மக்கள், அது தேவேந்திர குல சமுதாயமாக இருக்கட்டும், அல்லது பறையர் சமுதாயமாக இருக்கட்டும், அருந்ததியர் சமுதாயமாக இருக்கட்டும். அப்போ பொருளாளர் பதவியை திருச்சி சவுந்தரபாண்டியன் ஒருவர் கொடுத்தார். அவர் தேவேந்திர குல சமுதாயத்தை சேர்ந்தார். அப்போ மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு அடுத்த பதவி கட்சியில் அவருக்கு கொடுத்தார். ஏன் அவர் கொடுத்தார்னா, அவர் நாம் தமிழர் இயக்கத்தில் இருந்தவர், இடைத்தேர்தல் வேட்பாளராக நிறுத்தினாங்க. அது ஒரு வரலாற்று பதிவு. பொது தொகுதியில் ஒரு பட்டியல் பிரிவு சார்ந்தவரை, அதுவும் ஒரு இடைத்தேர்தலில் நாடாளுமன்றத்தில் வேட்பாளர் நிறுத்தின பெருமை அம்மையார் ஜெயலலிதாவை சாரும். ஆனால் ஐயா கலைஞர் எங்கேயாவது அப்படி ஒரு இடத்துல பொது தொகுதியில் பட்டியல் பிரிவு சார்ந்தவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாரான்னா கொடுக்கவே இல்லை. அண்ணாவும் கொடுக்கல, கலைஞரும் கொடுக்கல.
TNMedia நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில நம்முடைய சிறப்பு விருந்தினர் மாநில கொள்கை விளக்க அணி தலைவர் திரு வியனரசு, பாமகவை சேர்ந்தவர் நம்முடைய இணைந்திருக்கிறார்.
வணக்கம்.
வணக்கம் சார். இப்போ சமீபத்தில் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி வந்து தாக்கப்பட்டு கைது செய்யப்பட்டார். இதுல உங்களுடைய பார்வை என்ன ஐயா?
இல்லை, அது ஒரு காவல்துறை தலைவர் அலுவலகத்துக்கு முன்பு எப்படி நடந்தது, எப்படி நம்முடைய காவல்துறை அதை அனுமதித்ததுன்னு எனக்கு தெரியல. அவர் ஒரு புகார் கொடுக்க வருகிறார். புகார் கொடுக்கிற வருகிறவர் மீது எப்படி விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் அப்படி ஒரு கொலைவெறி தாக்குதல் தொடுக்கலாம்?
ஒரு அமைப்பினுடைய தலைவர். புரட்சி தமிழகம் என்பது ஒரு கட்சி. அந்த கட்சியை வைத்து அவர் சமுதாயத்துக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார், உழைத்து கொண்டிருக்கிறார். ஒரு அரசியல் கட்சி என்றே அதை அறிவித்திருக்கிறார். அது இல்லாமல் சமுதாயம் சார்ந்த அமைப்புகள்லையும் ஒரு பங்கெடுத்து பொது வாழ்க்கையில் இருக்கிறார். அவர் தங்களை வந்து கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கிறார் அப்படின்னா அதை விட கடுமையான விமர்சனங்களை நீங்கள் முன்வைங்க. கருத்துக்கு கருத்து தான் மோதன்மை தவிர கருத்து சொன்னதற்காக கத்தியை கொண்டு மோதனா எப்படி? இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அன்றைய சூழ்நிலை எங்களுடைய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இணை பொதுச் செயலாளர், சேலத்தை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் தம்பி அருள் வந்து வேறு ஒரு புகார் கொடுக்க போகிறார். ஏற்கனவே மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஆடுதுறை பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர் மா.க. ஸ்டாலின் அவர் மீது அதுக்கு முதல் நாள் ஒரு மிகப்பெரிய கொலைவெறி தாக்குதல். அவர் அலுவலகத்தில், பேரூராட்சி அலுவலகத்தில் அவரை அங்குள்ள அலுவலர்களோடோ அல்லது வந்து சக தோழர்களோடோ பேசி கொண்டிருக்கும்போது அவர் மீது வந்து நாட்டு வெடிகுண்டு தாக்கி மிகப்பெரிய தாக்குதல் தொடுக்கணும். அது தொடர்பான புகாரை கொடுக்கறதுக்கு எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் கட்சியினுடைய இணை பொதுச் செயலாளர் காவல்துறை தலைமை அலுவலகத்துக்கு போகிறார். அவர் போகிறதுக்கு சற்று நேரத்துக்கு முன்பு இந்த தாக்குதல் தொடுத்திருக்கு. அவர் வந்து அவரும் புகார் கொடுத்து விட்டு பாட்டாளி மக்கள் கட்சி அருளோடும் இணைந்து அவர் வந்து ஒரு துணையாக போகிறது போல தான் திட்டமிட்டு வந்திருக்கிறார். அது எங்களுக்கு தெரியாது. தாக்குதல் தொடுத்த பிறகு அவர் சொல்கிறார், வந்து பாமகவுக்காகவும் நான் வந்தேன் அப்படின்னு சொன்னார். அப்புறம் அந்த இப்போ இன்னைக்கு நேற்று குண்டர் சட்டம் போட்டிருக்கிறாங்க. இது எப்படி, இது என்ன அரசு இப்படி குண்டர் சட்டம்? அப்போ இதுக்கு முன்னால் அல்லவா போட்டிருக்கணும். இந்த அவர் மேலே பல வழக்குகள் இருக்கு என்று சொன்னால் இந்த தாக்குதல் தொடுப்பதற்கு முன்னால் போட்டிருந்தா இப்போ நம்ம கேட்க போகிறதில்ல. இந்த தாக்குதலை தொடுக்கிறாங்க, 4-5 பேர் தாக்குறாங்க. அவர் தன்னந்தனி மனிதராக இருக்கிறார். ஒரே ஒரு காவலர் அங்கே வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு அவர் ஏதோ அவரால் முடிந்தவரை தவிர்க்க பார்க்கிறார், முடியலை. அப்புறம் எப்படி இந்த குண்டர் சட்டம் இப்படி போட்டாங்க? அப்போ விடுதலை சிறுத்தைகள் கொடுக்குற அழுத்தத்துக்கு தமிழ்நாடு காவல்துறை கட்டுப்படுகிறதா என்ற வினா வருது. எனவே அவருடைய குண்டர் சட்டம் அவர் மீதான அந்த இடத்தில் நடந்ததற்கு அப்போ எதிர்த்தாக்குதல் தொடுத்தவர்கள் ஏன் கைது செய்யலை? அவரும் புகார் கொடுத்திருக்காரு தானே. எதிர்த்தாக்குதல் காவல்துறைக்கு நல்லா தெரியும், ஒரு காவலர் சாட்சியாக நிற்கிறார். அப்போ அந்த 4 பேர் 5 பேர் கைது செய்திருக்கணும்ல, அப்போ தானே அந்த வழக்கு வந்து கவுண்டர் ஆகும். அப்படி இல்லாமல் ஏர்போர்ட் மூர்த்தி, புரட்சி தமிழகம் கட்சி தலைவர் மதிப்புக்குரிய ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது வழக்கு தொடுத்ததும் கைது செய்ததும் இன்றைக்கு குண்டர் சட்டம் போட்டதும் மிக வன்மையாக கண்டனத்துக்குரிய ஒன்றாகும்.
அதே போல் ஐயா, இப்போ வந்து திருமாவளவனை வந்து கருத்தியல் ரீதியாக நீங்கள் வந்து தாக்கி பேசலாம். அதை விடுத்து தன்னிச்சையாக பேசுறது, அவரை வந்து அவமானப்படுத்துறது பொது மேடையில் பண்ணும்போது அந்த கட்சி சார்ந்தவங்க தாக்குதலுக்கு ஏதோ ஒரு உரையில் வந்து வழி நெடுக்கிறாங்க. அது தப்பு இல்லையா சார்?
இல்லை, நீங்கள் அப்படி பிழையாகவே பேசுகிறாருன்னு ஏற்றுக்கொள்ளும், உங்களுடைய வார்த்தை நான் ஏற்கிறேன், மறுக்கலை. வந்து தனிப்பட்ட முறையில் தாக்குதல் தொடுக்காருன்னா சட்டம் எதுக்கு இருக்குது? நீங்கள் அவர் மீது வழக்கு தொடுங்க.
வழக்கு தொடுத்து நீதிமன்றத்துக்கு நடத்துங்க. வழக்கு தொடுத்து புகார் எந்த இடத்தில் அவர் பேசினாரோ அந்த இடத்துல அவர் பேசுறதுக்கு காவல்துறை அந்த தொடர்புடைய காவல் நிலைய ஒப்புதலை பெற்று தான் அவர் பேசியிருக்க முடியும். அதே காவல் நிலையத்தில் புகார் கொடுங்க, புகார் கொடுத்து கைது செய்வீங்க, நீதிமன்றம் கொண்டு போங்க, வழக்கு நடத்துங்க, நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லட்டும், நாங்கள் ஏற்கிறோம். அவர் வாயால் பேசுனதுக்கு நீங்கள் வாயால் கூட பேசுங்க. அதை விட்டு விட்டு தடியை கொண்டு அடிப்பேன், கத்தியை கொண்டு குத்துவேன், பொது இடத்தில் வந்து சட்டம் ஒழுங்கு சீர்குலைக்கக்கூடிய வகையில் வந்து தனிநபர் மீது ஒரு தாக்குதல் தொடுப்பேன்னா அப்போ சட்டம் ஒழுங்கு காவல்துறை இதெல்லாம் எதுக்கு இருக்குது? நீதித்துறை எதுக்கு இருக்குது? எனவே அதை ஏற்க முடியாது. அவர் பேசுகிறோம், நீங்கள் வந்து சட்டப்படி அவர் மீது வழக்கு அப்படி நிறைய வழக்கு நடக்குதா இல்லையா? இப்போ நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சரை பற்றி எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தவறான ஒரு செய்தியை பொது இடத்துல பேசுகிறாரு, வழக்கு போடுறாங்களா இல்லையா? லட்சக்கணக்கான வழக்கு அது போல இருக்குது. அது மாதிரி வழக்கை போட்டு தான் நீங்கள் சந்திக்கணுமே தவிர, அல்லது அவர் போலவே நீங்களும் ஒரு மேடை போட்டு அவரே பேசுங்க, அவ்வளோதானே. பேச இப்போ எல்லா கட்சியிலையும் அருவருப்பான பேச்சாளர்கள் இருக்கிறாங்க, அவதூறு பரப்புகிறவர்களும் இருக்கிறாங்க. உண்மைக்கு மாறான செய்திகளை மக்களிடத்தில் சொல்லி இப்போ நான் தான் வியனரசு இருக்கேன், என் மீது ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்துகிற நோக்கத்தில் பேசுகிறவங்க எல்லா கட்சியிலும் இருக்காங்க, நம்ம மறுக்கலை. அந்த வகையில் நீங்களும் பேசிவிட்டு போங்க, அல்லது நீங்கள் தொடர்புடைய காவல் நிலையத்தில் புகார் செய்து அவரை கைது செய்ய வைத்து நீதிமன்றத்தில் நிறுத்துங்க, நீதித்துறையின் வாயிலாக ஒரு தீர்வுக்கு கொண்டு வாங்க. அதை விட்டுட்டு எல்லாருமே இப்படி தாக்குதல் தொடுத்தா அப்புறம் நாட்டு மக்கள் எப்படி சாலைகளில் நடமாட முடியும் இல்லையா? அதனால் அதை ஏற்க முடியாது.
அப்புறம் வந்து சமீபத்தில் வந்து இமானுவேல் சேகரனோட நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. இன்னமும் அவரோட மரணத்தில் வந்து சர்ச்சை நீடிக்குது. உங்களுடைய பார்வை என்ன ஐயா?
அதாவது சர்ச்சை நீடிக்குது, அது கருத்தியல் அடிப்படையில் பேச்சியல் அடிப்படையில் தான் நீடிக்க தவிர சட்டப்படி அது முடித்து வைக்கப்பட்டது. அன்றைக்கு ஒரு செய்தியை பதிவு செய்ய விரும்புகிறேன். ஐயா இமானுவேல் சேகரனார் அன்றைக்கு பாரதியாருடைய நினைவு நாள். அந்த நினைவு நாளில் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு பாரதியாரை பற்றி பேச போகிறார். அந்த பேச போகிற பள்ளிக்கூடத்து மாணவராக இருந்த, பிற்காலத்தில் பெரிய மனிதராக இருந்த ஒருவர் எங்களோட நெருக்கமான தொடர்பில் இருந்தார். அவர் பேர் பரம்பை அறிவன், பரமக்குடியை சேர்ந்தவர். தனித்தமிழ் இயக்கத்தில் நாங்கள்லாம் தோழமையாக இயங்கிட்டு வரோம். அவர் சில செய்திகளை சொன்னார். அவர் பள்ளிக்கூடத்துக்கு தான் பேச வந்திருக்கிறார் ஐயா. வரும்போது 2 பேர் மிதிவண்டியில் வந்தாங்க. உடனே தலைமை ஆசிரியர் பார்த்து விட்டு, அது வந்து நடுநிலை பள்ளின்னு நினைக்கிறேன், தலைமை ஆசிரியர் பார்த்து விட்டு என்னை தான் அவர் சொல்லி அவங்களுக்கு 2 பேருக்கும் இருக்கை எடுத்து போட சொன்னார். வேப்ப மரத்தடியில் இருக்கை எடுத்து போட்டோம். அவர் இருக்கா வந்துட்டு புகைப்பிடித்து கொண்டிருந்தார். நாங்கள் மாணவர்களாம் இவர் தான் பேச போகிறாரு பாரதியாரை பற்றி என்று வியப்பாக பார்த்து கொண்டிருந்தோம். கொஞ்சம் நேரம் ஆன உடனே நேரம் ஆகுமான்னு தலைமை ஆசிரியரை போய் கேட்டார். ஆமாய்யா, ஒரு 6 மணி அளவுக்கு வைத்துக் கொள்வோம்னு சொன்னோடனே இவர் 4 மணிக்கு வந்துட்டார். அப்போ இன்னொரு பள்ளிக்கூடத்தில் பேசிட்டு வரேன்னு 2 பேரும் போயிட்டாங்க. அப்புறம் வந்து பேசுனாங்க. பேச வரும்போது மாணவர்களும் ஓடிட்டாங்க. இந்த 7ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு மாணவர்கள் ஆசிரியர்கள் எங்களை பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. நல்லா சிறப்பாக பேசினார். நானே கேட்டேன். அடுத்த நாள் தான் அந்த படுகொலை நடந்தது.
அப்படின்னு சொன்னார். அந்த முதுகுளத்தூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடந்த சமாதான கூட்டம், அந்த கூட்டத்தில் ஏற்பட்ட ஐயா முத்துராமலிங்க தேவருக்கும் இவருக்கும் நடந்த ஒரு கருத்து மோதலில் இந்த படுகொலை நடந்ததாக வழக்கு அப்படி தான் நடந்தது. வழக்கிலிருந்து ஐயா முத்துராமலிங்க தேவர் விடுவிக்கப்பட்டார், அது வேறு செய்தி. ஆனால் அவருடைய கடுமையான சினத்தின் அடிப்படையில் தான் இந்த படுகொலை செய்யப்பட்டதாக செய்திகளை படிக்கிறோம். ஏன்னா நான் பிறக்கிறதுக்கு 3 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த நிகழ்வு. ஆனால் அவர் இந்திய படைத்துறையில் வெள்ளைக்காரர்கள் காலத்தில் 45 இந்திய படைத்துறையில் இருந்திருக்கார். அப்புறம் விடுதலை பெற்ற பிறகு இந்திய படைத்துறையிலிருந்து பிறகு தான் வேலை வேண்டான்னு சொல்லிட்டு சில காலம் மலேசியாவில் அந்த காலத்திலே நீங்கள் ஒரு வானம் பார்த்த பூமி ராமநாதபுரம், அப்போ ஒன்றுபட்ட ராமநாதபுரம் மாவட்டம், வானம் பார்த்த பூமி. அதுலேயும் அந்த காலத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள், தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் என்பது ஒடுக்கப்பட்ட மக்கள், உரிமை மறுக்கப்பட்ட மக்கள். அப்படிப்பட்ட சமுதாயத்தில் பிறந்த ஒருவர் மலேசியா சிங்கப்பூருக்கெல்லாம் போயிட்டு வரணும்னா அது நீங்கள் நினைப்பார். நானே 2023 தான் ஒரு மாநாட்டுக்காக மலேசியா சிங்கப்பூர் போயிட்டு வந்தேன். அப்போ 1957க்கு முன்பே, 55க்கு முன்பே மலேசியா சிங்கப்பூர் போயிட்டு வரணும்னா அவர் எளிய மனிதராக இருக்க முடியாது இல்லையா? அப்போ கையெழுத்து உடன்படிக்கை, சமாதான உடன்படிக்கை பேச்சுவார்த்தை நடந்து ஒரு கூட்டறிக்கை வெளியிட்டு அந்த கூட்டறிக்கையில் எல்லாரும் கையெழுத்து போட்டு அதை மக்களுக்கு கொடுப்போம்னு மாவட்ட ஆட்சியர் பணிக்கர் சொல்கிறார். அப்போது ஐயா முத்துராமலிங்க தேவர் அதை மறுக்கிறார். ஹரிஜன மக்களுக்கு, ஹரிஜன மக்கள் என்றே அந்த சொல்லை பயன்படுத்தியிருக்கிறார். நாங்கள் ஹரிஜன மக்கள் என்ற சொல்லை ஏற்பதில்லை, அதனால் ஹரிஜன மக்களுக்கு படிக்க தெரியாது, அதனால் இது வந்து வீணான வேலை என்று சொல்லியிருக்கிறார். இப்போ அவர் அதை வந்து 2 தரப்பு மக்களிடம் கொடுப்போம், ஐயா இமானுவேல் சேகரன் துண்டறிக்கை அடித்து இருதரப்பு மக்களிடம் கொடுப்போம், எந்த சமுதாயத்தில் அதிகமான படித்தவர்கள் இருக்கிறார்கள் என்று பார்ப்போம். இப்படி தான் அந்த விவாதம் தொடங்கியதை பரம்பை அறிவனும் சொன்னார். அதை விட சொன்னால் பல பேர் நம்ப மாட்டாங்க. 1990ஆம் ஆண்டு நான் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் 11 மாதங்கள் திருச்சி சிறையில் இருந்தேன். அப்போ சிறையில் இருக்கும்போது அகவை முதிர்ந்த ஒரு தலைமை காவலர், அவர் பெயரை முத்துராமலிங்கம், அவர் எங்களுக்கு பாதுகாப்பு பணியில் இருந்தார். ஒரு 3 மாத அளவுக்கு எங்களுக்கு பாதுகாப்பு பணியில் இருந்தார். அப்புறம் ஓய்வு பெற்றார். அவர் சிறைத்துறைக்கு வந்த புதிது 1961 62. அப்போ புதுக்கோட்டை சிறையில் தான் அவர் வேலைக்கு போயிருக்காரு. அங்கே தான் ஐயா வச்சுருந்துருக்கிறாங்க. அப்போ இவர் பேர் முத்துராமலிங்கம், அவர் பேர் முத்துராமலிங்க தேவர், 2 பேரும் ஒரே சமூகம். ஆகையினால ஐயாவுக்கு பணிவிடை செய்ய என்னைய போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த முத்துராமலிங்கம் என்ற காவலரே என்கிட்ட சிறையில் ஏராளமான செய்தி சொன்னார். இமானுவேல் சேகரன் படுகொலையே ஐயா முத்துராமலிங்க தேவர் ஏற்கவில்லை.
ஐயா, நீங்கள் ராமநாதபுரம்னு சொன்னதை நான் இது எடுக்கிறேன். எப்பயுமே நம்ம தேவரோட நினைவு நாளாக இருந்தாலும் சரி, இவரோட இமானுவேல் சேகரனோட நினைவு நாளாக இருந்தாலும் சரி, அந்த டைமில் 144 தடை உத்தரவு திராவிட அரசால் போடப்படுது.
இமானுவேல் சேகரன் வீர வணக்கம்.
இது சாதிய அவலத்தை காட்டுறதா தோணுதா
இல்லை, 144 தடை உத்தரவு, 144 தடை உத்தரவு என்றாலே 4 பேர் ஒரு இடத்துல கூடி நின்று பேசக்கூடாது இல்லையா? அப்போ அங்கே லட்சக்கணக்கில் 2 தலைவர்கள் நினைவகத்திலையும் லட்சக்கணக்கில் மக்கள் திரள்றாங்க. 144 தடை உத்தரவுக்கு என்ன பொருள் இருக்குது இல்லையா? இப்போ அது ஒரு பொருளற்ற நடவடிக்கையாகத்தான் இருக்குது. இது உண்மையில் நீங்கள் சொல்ல சார் தான், இது சாதிய இதத்தை கூர்மைப்படுத்துமே தவிர சாதி கடந்த ஒரு தமிழர்களாக நாம் ஒன்று சேரணும், அது அரசியல் அடிப்படையில் வரணும் என்கிறதெல்லாம் இந்த 2 பேருடைய வீரவணக்க நிகழ்வுகள் பார்த்தா அது வாய்ப்பே இல்லைங்கிற நிலையை தான் நாம் எடுக்க வேண்டியது. ஏன்னா அவ்வளவு அங்கே எடுக்கிற 2 தரப்புலையும் நான் யாரையும் தனிப்பட்ட முறை சொல்ல, ஐயா முத்துராமலிங்க தேவர் நினைவகத்துக்கு அவங்க வீர வணக்கம் செலுத்த போகிற நாளிலையும் சரி, அல்லது செப்டம்பர் 11 பேரிக பெருந்தமிழர் இமானுவேல் சேகரன் நினைவு நாளில் போகிற அந்த அங்கே எழுப்பப்படுகிற முழக்கங்கள் என்பது உலகம் உள்ளவரை இந்த தமிழ் குடிகளை ஒன்று சேர்க்க முடியாத அளவுக்கு தான் அந்த முழக்கங்கள் இருக்கிறதே தவிர அது என்ன செய்யறது, காலம்தான் அதற்கு விடை சொல்ல வேண்டும்.
சார்? அதே போல் இந்த தேவர் மகன் காட்சியில் கூட ஒரு பஞ்சாயத்து சீன் வரும். அதில் வந்து தேவர் எனும் இமானுவேல் சேகரனை வந்து அவங்களோட காட்சியாக தான் அங்கே வந்து நிறைய பேர் பேசுவாங்க. அந்த ரெண்டு பேரும்.
அப்போ நான் அந்த படத்தை பார்க்கலை.
அதை பற்றி உங்களோட இது என்ன சார்?
இல்லை, அது திரைப்படங்கள் அப்படியான இதுகளை இப்போ என் மருமகன் மாரி செல்வராஜ், என்னோட சொந்த மருமகன், அவர் எடுத்த பரியேறும் பெருமாளாக இருக்கட்டும், இல்லை மற்ற படங்களாக நீங்களாம் பார்த்துருப்பீங்க, அவரும் அது போல தான் காட்சிகளை வைக்கிறாரு. அதனால் கலைத்துறை இப்போ மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்தார், நடிகர் திலகம் சிவாஜி கணேசனே அந்த பேருக்கு வந்துட்டார் இல்லையா? அவர் அதை தவிர்த்திருக்கணும். இப்போ அதே மாதிரி சின்ன கவுண்டர்னு எடுத்தாங்க. ராசு படையாச்சின்னு ஒரு படம் எடுக்க தயாராக இருந்தாங்க. உங்களுக்கு தெரியுமா, கேள்விப்பட்டிருக்கீங்களா? நடிகர் விஜயகாந்த் நடிக்க மாட்டேன்ட்டார். இது 2005 2006 காலகட்டத்தில். ஏன் நடிக்க மாட்டேன்னாரு? சின்ன கவுண்டர் நடிக்கிறாரு, தேவர் மகன்னு நடிகர் திலகம் சிவாஜி நடிக்கிறாரு. அவர் கலைத்துறையில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை தேவர் சமுதாயத்தை சார்ந்தவர், அதாவது கள்ளர் வகுப்பை சார்ந்தவர் என்று யாருமே பேச மாட்டோம். அது தெரியும் எல்லாருக்கும். ஆனால் அந்த கோணத்தில் அவர் முகத்தை நம்ம பார்ப்பதில்லை. அவர் திரைக்கலை உலகின் அது என்ன சொல்ற பிதாமகன், மிகப்பெரிய ஆற்றல் வாய்ந்த, உலக அளவில் அவரை போல நடிப்பதற்கு மற்றொரு நடிகர் இல்லை என்று பேசக்கூடிய அளவு தான் நான் சிறுபிள்ளையிலெல்லாம் பேசியிருக்கேன் தவிர, அவர் வந்து முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர், கள்ளர் சமுதாயத்தை சார்ந்தவர் என்று யாரும் பார்ப்பதில்லை. அப்படிப்பட்ட நிலையில் அவ்வளோ உயர்ந்த மனிதராக இருந்தவர் ஏன் தேவர் மகன் நடித்தார்? நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கணும்ல. அதே போல் நம்ம நடிகர் விஜயகாந்த் சின்ன கவுண்டர் நடித்தார். ராசு படையாச்சின்னு நடிக்க மாட்டார், நடிக்க மாட்டேன்னாரு. அப்போ ராசு படையாச்சுன்னா படையாச்சி சமுதாயம், வன்னியர் சமுதாயம், ஒரு பெருங்குண்ட சமுதாயம் தமிழ் சமுதாயத்தில். இப்போ 8 கோடி பேர் நம்ம மக்கள் தொகை இருக்கோம், 2 கோடி பேர் வன்னியர்கள் தானே. அப்போ பெருங்குண்ட சமுதாயம் ஏன் நடிக்க மறுத்தார் விஜயகாந்த் என்ற வினால. அதனால் திரையுலகத்தில் இருப்பவர்கள் கூடுமானவரை இந்த சாதிய உணர்வுகளை கூர்மைப்படுத்துகிற அல்லது அந்த பெயர்களே பயன்படுத்துகிற அந்த நிலையை தவிர்க்க வேண்டும் என்பதுதான் தமிழ் தேசிய தளத்தில் நின்று போராடுகிற எங்களை போன்றவருடைய கோரிக்கையாக இருக்குது. அதை நாங்கள் தவிர்க்க சொல்கிறோம், வலியுறுத்துகிறோம், பல்வேறு கட்டங்களும் சொல்லியிருக்கிறோம்.
நீங்கள் வந்து ஐயா சிவாஜி கணேசனை பற்றி பேசுனதால நான் அதுலேருந்தே ஒரு கொஷின் கேட்குறேன். அவருக்கு வந்து பெண் கொடுக்கவே அந்த அவருடைய இனத்தில் வந்து அந்த டைமில் கொஞ்சம் அவருக்கு தயங்கினாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குது.
எங்கள் ஊரில் அதாவது முக்குலத்தோர் சமுதாயத்தில் ஒரு கிளைன்னு ஒரு அமைப்பு இருக்கு. இந்த வேப்பங்கிளை, ஆலங்கிளை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கிளை ஒரே சமுதாயம் தான். அதுலேயும் எங்கே திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் கள்ளர் சமுதாயம், மறவர் சமுதாயம், தேவர் சமுதாயம், அகமுடையார் இப்படி இருக்குல்ல. இதில் இந்த தேவர் என்று சொல்லக்கூடிய எங்கள் மாவட்டங்களில் இருக்கிறவங்க இந்த கிளை இருக்குது. அந்த கிளைக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் பெண் கொடுக்க மாட்டாங்க, பெண் எடுக்க மாட்டாங்க. அந்த வகையில் எங்கள் ஊரில் வெளிப்படையாக சொல்கிறேனே, ஜிடிஜி ஞானக்கன் தேவர் ஐயா இத்தனைக்கு அவங்க கிறித்தவ மதத்தை தழுவியவர். ஜிடிஜி நடுநிலை பள்ளி, அந்த பள்ளிக்கூடத்தில் தான் நான் படித்தேன். 1ஆம் வகுப்பு 2ஆம் வகுப்பு அந்த பள்ளிக்கூடத்தில் நான் படித்தேன். அந்த பள்ளிக்கூடத்தை நடத்திய அந்த வகையில் அவங்க எங்கள் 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 வட்டாரத்தில் கல்வி வள்ளல்னு தான் சொல்லுவோம். உயர்ந்த மனிதர் ஜிடிஜி ஞானக்கன் தேவர் என்பவர். ஆளும் நல்ல தோற்ற பொலிவாக இருப்பார். 97ல் மிகப்பெரிய இந்த கொடியங்குளம் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்களே, அதை ஒட்டி மிகப்பெரிய சமுதாய கலவரங்கள் தென் மாவட்டங்கள் பூரா 2 ஆண்டுகள் தொடர்ந்து நடந்தது. எங்கள் ஊர்லேயும் நடந்தது. ஆழ்வார் திருநகரி அந்த ஊரில் தான். அந்த ஊரில் பெரிய மனிதர் தான் அவர் தான். என்னுடைய தந்தையாரும் ஆசிரியர்களை பார்க்குறாரு. என்னுடைய தந்தையாருக்கு இளையவர் தான் ஜேடிஜி ஞானக்கன் தேவர் என்பவர். அவர் இங்கே தேவர்னு நான் சும்மா உங்களுக்காக சொல்கிறேன், அங்கே தேவர்னு பயன்படுத்த மாட்டோம், ஐயான்னு தான் சொல்லுவோம். அவருடைய அண்ணன் சந்தோஷ தேவர் இருந்தார். அவரும் எங்கள் அப்பாவும் ஒரே நிலை. அப்படி இருக்கும்போது 123 பேரோட நானெல்லாம் கைது செய்யப்பட்டு 2 மாதம் இது பாளையங்கோட்டை சிறையில் இருந்தோம். அப்புறம் 1.5 மாத காலம் நிபந்தனையின் அடிப்படையில் புதுக்கோட்டை, திருச்சி, கரூரில் கையெழுத்து போட்டோம் காவல் நிலையங்களில். அதை முடித்து விட்டு போய் நம்ம ஊரில் தேவர் சமுதாயத்துக்கும் தேவேந்திரகுல சமுதாயத்துக்கும் இனிமேல் எந்த காலத்திலும் மோதல் வரக்கூடாது. இன்றைக்கு வந்த மோதலுக்கும் இந்த 2 சமுதாயத்தை சார்ந்தவர்களும் காரணம் அல்ல, காவல்துறை தான் காரணம். எனவே ஒரு சமாதான உடன்படிக்கை செய்யணும்னு நான் போய் ஐயாவை அணுகும்போது உடனே ஏற்பாடு செய்ப்பா, நான் வர்றேன்ப்பா, ஆட்கள்லாம் வர சொல்கிறேன்ப்பான்னு சொல்லி பள்ளிக்கூடத்திலே கிட்டத்தட்ட ஒரு 1000 பேரை கூட்டி ஒரு உடன்படிக்கை, சமாதான உடன்படிக்கை செய்து அதை அவர் சமுதாயத்தை சார்ந்த அவருடைய உறவினர்களே 2-3 பேர் எதிர்த்தாங்க, மறுத்தாங்க. அதாவது அந்த வழக்கை, எங்கள் மேலே போடப்பட்ட வழக்கை திரும்ப பெறணும், திரும்ப பெற முடியாது.
புகார் கொடுத்தவர்கள் ஒரு 5-6 பேர் நீதிமன்றத்தில் கூண்டில் ஏறி சாட்சி சொல்லணும், எங்களுக்கு இவங்களெல்லாம் தெரியாது, இவர்கள் மேலே நாங்கள் புகார் கொடுக்கல என்று சாட்சி சொல்லணும் என்று பேசி முடிவெடுத்தோம். அதை அப்படியெல்லாம் சொல்ல வேண்டாம், இனிமேல் தகராறு வராமல் பார்த்துக்கொள்ளுன்னு பேசுகிறாங்க. உடனே ஐயா தான் தலையிட்டு, இல்லை இல்லை, வியனரசு என்னுடைய பிள்ளை, அவனை பற்றி எனக்கு தெரியும், என்னிடம் கல்வி கற்றவன், சிறுவனாக இருக்கு, சிறு பிள்ளையாக இருக்கும்போது அவன் என்ன சொல்கிறானோ அவன் என்ன எழுதுறானோ அதில் அவ்வளோ பேரும் கையெழுத்து போடணும்னு உத்தரவு போட்டார். அவ்வளவு பெருந்தன்மையான மாமனிதர், பொருளாதாரத்திலும் மிக உயர்ந்த நிலையில் இருந்தாங்க எங்கள் வட்டாரத்தில். இருந்தாலும் அவர் வீட்டில் ஒரு பெண் எடுப்பதற்கு 1975 காலகட்டம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் குடும்பத்திலேருந்து வந்து கேட்டாங்க. அதில் இன்னொரு சிக்கல் நான் சொன்னேன் இல்லையா, கிறித்தவ மதத்துக்கு வேற வகுப்பு, சமயம் வேற வேற, அங்கே சாதி பார்க்கக்கூடாது, குலம் பார்க்கக்கூடாது. ஆனாலும் பெண் கொடுக்க மறுத்துட்டாங்க. இது நாங்கள் நேரடியாக பார்த்த ஒரு நிலை. அதனால் சிவாஜி கணேசன் எவ்வளோ உயர்ந்த மனிதர், எவ்வளோ புகழ்பெற்ற மனிதர், உலகளாவிய புகழ்பெற்ற மாமனிதர், அவர் வீட்டுக்கே பெண் கொடுக்க மாட்டாங்கன்னா இந்த சாதிய உணர்வு எப்படி இருக்குது சமுதாயத்தில் என்பதை நீங்கள் எடை போட்டு பார்க்கலாம். அதில் கிறித்தவ சமயத்தை தழுவிய குடும்பத்தை சார்ந்தவர்களே அப்படி அந்த கிளையை பார்த்து தான் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
ஐயா, அதே போல் அந்த காலகட்டத்தில் எம்ஜிஆரோடும் தேவேந்திர குல நட்பு ரீதியாக எந்த அளவுக்கு அவரோட சப்போர்ட் இருந்தது மக்கள் கூட?
இல்லை, அப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை 1972 மக்கள் திலகம் தொடங்கும்போது தேவேந்திர குல சமுதாயம் மட்டுமல்ல, அடித்தட்டு மக்கள் எல்லாருமே அவருக்கு ஆதரவாக தான் இருந்தாங்க. அடித்தட்டு மக்கள், அது தேவேந்திர குல சமுதாயமாக இருக்கட்டும், அல்லது பறையர் சமுதாயமாக இருக்கட்டும், அருந்ததியர் சமுதாயமாக இருக்கட்டும், உழைக்கும் மக்கள் பொதுவாக பாட்டாளி மக்கள் எல்லாருமே. இப்போ வன்னியகுல தமிழர்களும் அப்படி தானே. நான் எல்லா ஊர்களுக்கும் போயிருக்கேன் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில். எல்லா ஊர்லேயும் மக்கள் திலகத்துக்கு ஒரு மார்பளவு சிலை இருக்கும். சிற்றூர்களில் பெரும்பாலும் 100க்கு 75-80 ஊர்களில் எம்ஜிஆர் அவர்களுக்கு சிலை இருக்கும், நான் பார்த்துருக்கிறேன். அப்படிப்பட்ட நிலை இருந்தது. அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கிய உடனே பொதுச் செயலாளர் தான், கட்சி பொறுப்பு, தலைவர் கிடையாது. எப்படி அண்ணா பொதுச் செயலாளர் இருந்து ஐயா ஈவேராவை தான் தலைவர்னு சொன்னாரோ, கலைஞர் தான் அப்புறம் தலைவர் ஆயிட்டார். அதுக்கு மக்கள் திலகமும் ஒரு காரணம். ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் இன்றைக்கு பொதுச் செயலாளர் தானே எடப்பாடி பழனிசாமி. அப்போ பொருளாளர் பதவியை திருச்சி சவுந்தரபாண்டியன் ஒருவர் கொடுத்தார். அவர் தேவேந்திர குல சமுதாயத்தை சேர்ந்தார். அப்போ மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு அடுத்த பதவி கட்சியில் அவருக்கு கொடுத்தார். ஏன் அவர் கொடுத்தார்னா, அவர் நாம் தமிழர் இயக்கத்தில் இருந்தவர். திருச்சி சவுந்தரபாண்டியன் இன்னும் உயிரோடு இருக்கார், 100 வயதை கடந்துட்டார். திருச்சி சவுந்தரபாண்டியன் நாம் தமிழர் இயக்கத்திலிருந்து தமிழர் தந்தை சீபா ஆதித்தனாரோடு திமுகவுக்கு வந்தவர். திமுகவில் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். மக்கள் திலகம் மாக்கோரா மீது நடவடிக்கை எடுத்து கழகத்திலிருந்து அவரை இடைக்காலமாக கட்சியிலிருந்து நீக்கிய போது அதற்கு முதல் எதிர்ப்பு குரல் கொடுத்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் திருச்சி சவுந்தரபாண்டியன். ஆகையினால அதே போல் திமுகலேருந்து விலகி இவரோடு வந்து சேர்ந்தார். ஆகையினால அவர் கொடுத்தாரு. அப்போ வந்து இதை இப்படியெல்லாம் நம்ம பார்க்கறது, கழகத்துக்குள்ள வந்து சாதி பார்க்கறது இப்போ தான் பார்க்குறாங்க. அதுவும்
அந்த விதத்தில் வந்து கலைஞர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் எந்த விதத்தில் வந்து வேறுபட்டாங்க?
இல்லை, அது நிறைய வேறுபாடு இருக்கிறதுக்கு அது நம்ம சொல்ல முடியாது. தனி தொகுதி மட்டும் தான் கொடுப்பாங்க. இப்போ ஜெயலலிதா அம்மையாராவது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய, இப்போ நான் பாட்டாளி மக்கள் கட்சி பார்த்தீங்களா, அதனால் இதை பதிவு செய்ய வேண்டியது இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சியின் முதல் பொதுச் செயலாளர் தமிழின போராளி மருத்துவர். இப்போ தமிழ்நாட்டு அரசியல் கட்சியில் கட்சி விதிமுறைகளின்படி தலைவர் பொறுப்புக்கு அடுத்து பொதுச் செயலாளர் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் பொருளாளர் பொறுப்பை இயல்பாக கொடுத்தார். விதிமுறையெல்லாம் இல்லை. அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், தனக்கு ஆதரவாக குரல் கொடுத்தார். தன் மீது நடவடிக்கை திமுக கண்டித்து உடனே கழகத்திலிருந்து விலகி வந்தார் என்ற அந்த அடிப்படையில் அவர் பொருளாளருங்கிற பதவி கொடுத்தார். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்குற பொழுதே தமிழின போராளி மருத்துவர் ஐயா அந்த விதிமுறையிலே பொதுச் செயலாளர் பொறுப்பு ஒரு பட்டியல் பிரிவு தமிழருக்கு தான் இருக்கணும், பொருளாளர் பொறுப்பு ஒரு கிறித்தவரோ அல்லது ஒரு இஸ்லாமியரோ சமய சிறுபான்மையினர் இருக்கணும். இப்போ மன்சூர்னு ஒருவர் ஒரு நீண்ட காலமாக கட்சியில் இருக்கக்கூடியவரும் பொருளாளர் இருக்கார் என்ற விதிமுறை, பைலான்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த விதிமுறையே வகுத்தது. அந்த அடிப்படையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் முதல் பொதுச் செயலாளர் தலித் எழில்மலை. அந்த தலித் எழில்மலை தான் ஒன்றிய அரசில் துணை அமைச்சர் பொறுப்பு முதல் முதலாக 98 வாஜ்பாய் அமைச்சரவையில் பாட்டாளி மக்கள் கட்சியை கிடைத்த போது மருத்துவரை இந்த கட்சியை தொடங்கும் போது தமிழ்நாட்டு மக்கள் ஆட்சி அதிகாரத்தை பாட்டாளி மக்கள் கட்சியிடம் கொடுத்தால் அந்த பாட்டாளி மக்கள் கட்சி அமைக்கின்ற அரசின் முதலமைச்சர் ஒரு பட்டியல் பிரிவை சார்ந்தவர் என்று அவர் சொன்னார். அதே போல் அந்த அமைச்சர் பொறுப்பு கிடைத்த போது தலித் எழில்மலை தான் அமைச்சராக இருந்தார். பிறகு கருத்து வேறுபாடு கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சி விலகி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்தார். அப்படி சேர்ந்த தலித் எழில்மலையை பட்டியல் பிரிவை சார்ந்தவரை திருச்சியில் நடைபெற்ற திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் நடைபெற்ற இடைத்தேர்தல் வேட்பாளராக நிறுத்தினாங்க. அது ஒரு வரலாற்று பதிவு. பொது தொகுதியில் ஒரு பட்டியல் பிரிவு சார்ந்தவரை, அதுவும் ஒரு இடைத்தேர்தலில் நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளர் நிறுத்தின பெருமை அம்மையார் ஜெயலலிதாவை சாரும். அதே போல் 67 திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா இருக்கும்போது சுதந்திரா கட்சியோட கூட்டணி, தமிழரசு கழகம், சுதந்திரா கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, சம்யுக்த சோசலிஸ்ட்டு, பிரஜா சோசலிஸ்ட்னு ஒரு 7-8 கட்சி, நாம் தமிழர் இயக்கம் சேர்த்து தான் அண்ணா கூட்டணியில் அந்த தேர்தலை சந்திச்சாங்க. அப்போ சுதந்திரா கட்சி வேட்பாளராக ஒரு பட்டியல் பிரிவை சேர்ந்த தேவேந்திரகுல வேளாண் சமுதாயத்தை சார்ந்தவர் திருநெல்வேலி நாடாளுமன்றத்தில் ராஜாஜி நிறுத்துறார்.
நின்று வெற்றி பெற்றார். இப்படி சில பதிவுகள் இருக்குது. ஆனால் ஐயா கலைஞர் எங்கேயாவது அப்படி ஒரு இடத்துல பொது தொகுதியில் பட்டியல் பிரிவு சார்ந்தவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாரான்னா கொடுக்கவே இல்லை. அண்ணாவும் கொடுக்கல, கலைஞரும் கொடுக்கல, மக்கள் திலகம் மாக்கோராவும் கொடுத்தது மாதிரி தெரியலை. ஆனால் ஜெயலலிதா அம்மையார் கொடுத்துருக்குறாங்க, ராஜாஜி கொடுத்துருக்கிறாரு இல்லையா? இப்போ யூபியில் பட்டியல் பிரிவு மாயாவதி எத்தனையோ முறை முதலமைச்சர் ஆகிட்டாங்க. பீகாரில் நம்முடைய நிதிஷ்குமாரா அவர் கூட இடைக்காலமாக ஒரு பட்டியல் பிரிவை சார்ந்தவருக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்தாரு. மகாராஷ்டிராவில் சுனில்குமார் ஷிண்டே காங்கிரஸ் கட்சியில் அங்கே வந்து சமூக நீதி, இது பெரியார் பிரதமன் அப்படியெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. ஆனால் காங்கிரஸ் கட்சியில் இயல்பாக ஒரு முதலமைச்சர் பதவி கிடைத்தது. விடுதலைக்கு பிறகு ஆந்திர பிரதேசம் மொழிவழி மாநிலம் பிரிந்த பிறகு ஆந்திராலே ஒரு முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு. தமிழ்நாட்டை பொறுத்தவரை பெருந்தலைவர் காமராஜருடைய அமைச்சரவையில் கக்கன் மிகப்பெரிய அதிகாரம் வாய்ந்த அமைச்சராக இருந்தார். அதாவது அரிஜன நலத்துறை அப்படின்னு இருக்குல்ல, அது இல்லாமல் காவல்துறை, நீர்வளத்துறை, பொதுப்பணித்துறையெல்லாம் இருந்திருக்கிறாரு. காங்கிரஸ் கட்சி தலைவராகவே கக்கனை கிட்டத்தட்ட 3 பொது தேர்தலை சந்திக்கக்கூடிய அளவுக்கு பெருந்தலைவர் காமராஜர் உருவாக்கியிருக்கிறாரு. ஆனால் ஐயா கலைஞர் அல்லது அறிஞர் அண்ணா சமூக நீதி பற்றி பேசக்கூடியவங்களுடைய காலகட்டத்தில் பட்டியல் பிரிவை சார்ந்தவர்களுக்கு இன்றைக்கு தான் ஏதோ நாங்களாம் சத்தம் போடுறோம், திருமாவளவன் சத்தம் போடுறாரு அப்படின்னு கோவி செழியன்னு அந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் கொடுத்துருக்கிறாரு, திருவிடைமருதூர் தொகுதி அவருக்கு. அது மாதிரி இல்லை.
ரொம்ப நன்றி ஐயா.
மிக்க நன்றி, வணக்கம், வாழ்த்துகள்.
மீண்டும்.